ஹலோ உறவுகளே, welcome to our channel Pregnancy and Baby Care Tamil. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ ப்ரெக்னென்சிக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்க எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன்ஸ் உங்களுக்கு வந்துட்டு கர்ப்பப்பைக்குள்ளே பேபி ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா, அதாவது கரு தங்கிருச்சு அப்படின்னா, இந்த மாதிரியான ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ்லாம் வந்துட்டு உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு புரியும். நம்ம சேனல் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கர்ப்பப்பைக்குள்ளே கரு, அதாவது பேபி ஃபார்ம் ஆகிருச்சு அப்படின்னா இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் வந்துட்டு இருக்கும். ஒரு சிலருக்கு twenty three days, twenty five days இந்த மாதிரி வந்துட்டு சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு லேட்டாக தான் இந்த சிம்டம்ஸ்லாம் தெரிய ஆரம்பிக்கும். நல்லா கூர்ந்து கவனிச்சிங்க அப்படின்னா இந்த ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ்லாம் வந்துட்டு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு சிம்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் சிக்னஸ். இந்த மார்னிங் சிக்னஸ் அப்படிங்கிறது வந்து காலையில் எழுந்திரிச்சிங்க அப்படின்னா வந்துட்டு ரொம்ப டயர்டாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. உங்களால் எந்திரிக்கவே முடியாது. நார்மலாக செய்கிற எந்த வேலையும் செய்ய முடியாது. ரொம்ப ரொம்ப டயர்டாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஏன் அப்படி இருக்குது அப்படின்னா, மார்னிங் சிக்னஸ் இருக்குது அப்படின்னா உங்களோட கர்ப்பப்பைக்குள்ளே ஒன்ஸ் பேபி ஃபார்ம் ஆகிடுச்சு, கரு தங்கிடுச்சு அப்படின்னா உங்களோட உடம்புக்குள்ளே வந்துட்டு ஹெச்சிசிஜி அப்படிங்கிற வந்துட்டு ஹார்மோன் வந்துட்டு சுரக்க ஆரம்பிக்கும். இந்த ஹெச்சிசிஜி ஹார்மோன்னால தான் வந்துட்டு உங்களுக்கு ஒவ்வொரு சிம்டம்ஸ்லாம் வந்துட்டு தெரிய ஆரம்பிக்குது. நெக்ஸ்ட்டு சிம்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டிங், அதாவது வந்துட்டு ரத்தப்போக்கு. ப்ரெக்னென்சி சிம்டம்ஸில் ஒன்று தான் இந்த ஸ்பாட்டிங் அப்படிங்கிறது. இந்த ரத்தப்போக்கு அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு சிலருக்கு தான் இருக்கும், ஒரு சிலருக்கு வந்துட்டு இந்த சிம்டம் இருக்காது. இது இதை வந்துட்டு கர்ப்ப காலத்தில் ஏற்படுற சிறிய இரத்தப்போக்கு அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. ஸ்பாட்டிங் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்துட்டு உங்களுக்கு லைட்டாக ப்ளீடிங் ஆகும், துளி துளியாக தான் ப்ளீடிங் ஆகும். நீங்கள் பீரியட்ஸ் ஆகிற மாதிரி அதிகமாக பேடு வைக்கிற அளவுக்குலாம் வந்துட்டு ஆகாது, லைட்டாக தான் ஆகும். ஸ்பாட்டிங்கிறது ஏன் அப்படி ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கரு வந்துட்டு கர்ப்பப்பைக்குள்ளே பதியும் போது உங்களுக்கு லேசான ரத்தப்போக்கு இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸ்பாட்டிங்கும் ஒரு ப்ரெக்னென்சி அறிகுறிகள் தான். இந்த சிம்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹெட்டேக்கு, அதாவது தலைவலி. இந்த தலைவலி உங்களுடைய கண்ணுக்கு மேலே இல்லைன்னா வந்துட்டு தலையோட பின்புறத்தில் அந்த மாதிரி வந்துட்டு வலிக்கும். ப்ரெக்னென்சி சிம்டம்ஸில் ஒன்று தான். உங்களுக்கு வந்துட்டு நார்மலாக தலைவலிக்குது அப்படின்னா வந்துட்டு ஏதாவது தைலம் தேய்ச்சாலோ இல்லை காஃபி டீ அந்த மாதிரி ஏதாவது குடித்தாலோ சரியாயிரும். பட் இந்த தலைவலி வந்துட்டு சரியாகாது. ரொம்ப நேரம் சுள்ளு சுள்ளுன்னு வலிச்சிட்டே தான் இருக்கும். ரொம்ப உங்களுக்கு வலிச்சது அப்படின்னா வந்துட்டு டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். இந்த சிம்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்டொமக் பெயின், அதாவது வயிறு வலி. இந்த வயிறு வலி வந்துட்டு எதனால் வருது அப்படின்னா கர்ப்பப்பைக்குள்ளே கரு தங்கிருச்சு அப்படின்னா வந்துட்டு கர்ப்பப்பை வந்துட்டு வளர ஆரம்பிக்கும். அப்படி வளரும்போது தசை நார்கள் வந்துட்டு நீட்டிக்கப்படும். அதனால தான் வந்துட்டு வயிறு வலி ஏற்படுது. ரொம்ப வயிறு வலி இருக்குது, காய்ச்சல் இந்த மாதிரி ஏதாவது இருக்குது, வயிற்றுப்போக்கு இது மாதிரி இருக்குன்னா வந்துட்டு நீங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணணும். குரிய வயிறு வலி அப்படின்னா லைட்டாக சுள்ளு சுள்ளுன்னு தான் வலிக்கும். ரொம்ப தாங்கி தாங்க முடியாத வலியாக இருக்காது, தாங்கி கூடிய வலியாக தான் இருக்கும்.
லைட்டாக லெஃப்ட் சைடில் இல்லைன்னா ரைட் சைடில் வந்துட்டு சுள்ளு சுள்ளுன்னு ஒரு பத்து செகண்ட் இழுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு நார்மல் ஆகிடும். இந்த சிம்டம்ஸ்லாம் ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹார்மோன் மாற்றங்களால் தான் வந்துட்டு வருது. உங்களோட உடம்புக்குள்ளே ப்ரெக்னென்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா ஹெச்சிசிஜி அப்படிங்கிற ஹார்மோன் வந்துட்டு சுரக்க ஆரம்பிக்கும். இந்த ஹார்மோன் சுரக்கிறதுனால உங்களுடைய ஹார்மோன் மாற்றங்களால் தான் வந்துட்டு இந்த ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ்லாம் தெரிய ஆரம்பிக்குது. அடுத்த சிம்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரெஸ்ட் சேஞ்சஸ், அதாவது மார்பகத்தில் வந்துட்டு மாற்றங்கள் ஏற்படுறது. பைக்குள்ளே கரு ஃபார்ம் ஆகிடுச்சு அப்படின்னா வந்துட்டு அந்த பேபிக்கு வந்துட்டு தாய்ப்பால் சுரக்கிறதுக்காக வந்துட்டு ஆகும். அதனால தான் இந்த பிரெஸ்ட் சேஞ்சஸ்லாம் ஏற்படுறது. ஆகிட்டிங்க, கரு கர்ப்பப்பைக்குள்ளே தங்கிடுச்சு அப்படின்னா உங்களுடைய பிரெஸ்ட்டு வந்துட்டு மார்பகங்கள் வந்துட்டு ரொம்ப மென்மையாக இருக்க மாதிரி வந்துட்டு ஃபீல் பண்ணுவீங்க. அப்புறம் வலி இருக்க மாதிரி வந்துட்டு ஃபீல் பண்ணுவீங்க. கிட்ட தொட்டாலே வந்துட்டு வலி ஏற்படும். உங்களுடைய பிரெஸ்ட் அதாவது மார்பகங்கள் வந்துட்டு ரொம்ப ஹெவியாக இருக்க மாதிரி வந்துட்டு ஃபீல் பண்ணுவீங்க. கனமாக இருக்க மாதிரி இருக்கும். அடுத்த சிம்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பசி. நார்மலாக பசி எடுக்கிறத விட உங்களுக்கு வந்துட்டு அடிக்கடி எப்பயுமே பசிச்சுட்டே இருக்கும். ஏதாவது சாப்பிட்டுட்டே இருக்கணும் போலயே இருக்கும். இதுவும் வந்துட்டு ப்ரெக்னென்சி சிம்டம்ஸில் ஒன்று தான். நெக்ஸ்ட்டு சிம்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் டிஸ்சார்ஜ், அதாவது வெள்ளைப்படுதல். இந்த வெள்ளைப்படுதல் வந்துட்டு நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா டுவெண்ட்டி டூ டேஸ்லேருந்தே வந்துட்டு உங்களுக்கு இந்த ஒயிட் டிஸ்சார்ஜுங்கிறது இருக்கும். சப்போஸ் பீரியட் அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு டூ டு த்ரீ டேஸ்க்கு பீரியட்ஸ் டேட்டுக்கு முன்னாடி தான் வந்துட்டு உங்களுக்கு ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கும். இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்துட்டு ப்ரெக்னென்ட் ஆகிட்டிங்க அப்படின்னா முன்னாடியே வந்துட்டு உங்களுக்கு இருக்கும். இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கிற மாதிரி இருக்காது, எந்த ஒரு ஸ்மெல்லும் இருக்காது. எக்கோட ஒயிட் இருக்குது இல்லையா, அதாவது முட்டையோட வெள்ளைக்கரு அது எப்படி இருக்குது அந்த மாதிரி தான் வந்துட்டு இந்த ஒயிட் டிஸ்சார்ஜுங்கிறது வெள்ளைப்படுதல்ங்கிறது இருக்கும். அதை வச்சு வந்துட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் ப்ரெக்னென்சி சிம்டம்ஸா அப்படின்னு. நெக்ஸ்ட்டு சிம்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாசியா அண்ட் வாமிட்டிங், அதாவது குமட்டல், வாந்தி, மயக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். வந்துட்டு எந்த ஒரு ஸ்மெல்லும் வாசனையும் பிடிக்காத மாதிரியே இருக்கும். வா ஏதாவது ஸ்மெல்லு, இந்த கடுகு தாளிக்கிற ஸ்மெல்லு அந்த மாதிரி ஏதாவது ஸ்மெல் கே கேட்டாலும் உங்களுக்கு வந்துட்டு வாமிட் வர மாதிரி இருக்கும். அப்படியே கொமட்டிட்டு வரும். எந்த ஒரு ஸ்மெல்லும் பிடிக்காது. பசி எடுக்கும், ஆனால் வந்துட்டு உங்களுக்கு அந்த ஸ்மெல்லால் வந்துட்டு சாப்பிடவே முடியாது, வாமிட் வர மாதிரியே இருக்கும். ஒரு சிலருக்கு வந்துட்டு தலை சுற்றல் வந்துட்டு இருக்கும். கடைசி சிம்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்க்ரீஸ்டு யூரினேஷன், அதாவது ஃப்ரீக்வெண்ட்டாக யூரின் வந்துட்டே இருக்கும். அடிக்கடி உங்களுக்கு வந்துட்டு சிறுநீர் கழிக்கணும் போலவே இருக்கும். ஏற்படுது அப்படின்னா உங்களுடைய நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கர்ப்பப்பை வந்துட்டு வளரும்போது கீழே இருக்க சிறுநீர் பையை வந்துட்டு அழுத்தம் கொடுக்கும். இதனால தான் வந்துட்டு உங்களுக்கு அடிக்கடி வந்துட்டு யூரின் வர மாதிரி ஃபீல் ஆகும். ப்ரெக்னென்சி சிம்டம்ஸில் ஒன்று தான். சிம்டம்ஸ்லாம் வந்துட்டு ஒரு சிலருக்கு இருக்கும், ஒரு சிலருக்கு இருக்காது. ஒரு சிலருக்கு ஒவ்வொரு சிம்டம்ஸ் தான் இருக்கும். இந்த மாதிரி வந்துட்டு மாற்றங்கள் வந்துட்டு ஏற்படும். சிலருக்கு எந்த ஒரு சிம்டம்ஸும் இருக்காது, ஆனாலும் அவங்க வந்துட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க. சிம்டம்ஸ் இல்லை அப்படின்னாலும் வந்துட்டு பிரச்சனை இல்லை. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். Thank you.